சென்னை வடபழனி சிம்ஸ் மருத்துவமனையில் தூக்கமின்மை பிரச்சினைகளுக்காக பத்து மருத்துவ துறைகளை ஒருங்கிணைத்து தனித்துவமான மருத்துவ மையம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தை நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். சிம்ஸ் மருத்துவமனை தலைவர் டாக்டர் ரவி பச்சைமுத்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய சிம்ஸ் மருத்துவமனை தலைவர் டாக்டர் ரவி பச்சைமுத்து அனைத்து நோய்களுக்கும் மூல காரணம் தூக்கமின்மைதான் என குறிப்பிட்டார். சிம்ஸ் மருத்துவமனை ஒரு சூப்பர் டிசிஷன் ஹாஸ்பிட்டல் எனவும் அந்த வகையில் தூக்கமின்மை கோளாறுகளுக்கான அதிநவீன மருத்துவ மையம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்த டாக்டர் ரவி பச்சைமுத்து, தூக்கமின்மையை எதிர்கொள்ளும் மக்கள் சிம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து பயன்பெற வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
இங்கே இருக்க மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மருத்துவரும் மிகுந்த அனுபவம் வாய்ந்தவர்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாலிட்டிஸ். உலகமெல்லாம் சென்று பல தொழில்நுட்பங்களை, டெக்னாலஜிஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இன்னைய இந்த தருவாயில் மருத்துவத்தில் எப்படி நம்ம வந்து நம்ம மருத்துவமனை கட்டண கட்டமைக்கிறதுங்கிறதுல ரொம்ப சாலிட் அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவர்கள் நம்ம மருத்துவர். நீங்கள் எடுத்த இங்கே நம்ம சிம்ஸ் மருத்துவ மருத்துவமனை எடுத்துக்கிட்டால் இருக்கின்ற ஒவ்வொரு மருத்துவரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அப் டு டேட் நாலேஜில் இருப்பாங்க, ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. புதுசாக சயின்ஸில் என்ன வந்திருக்கு, என்ன டெக்னாலஜி வந்திருக்கு, என்ன மாதிரியான மருத்துவ ட்ரீட்மெண்ட்ஸ் புதுசாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளே நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க. பண்ணும்போது மக்களுக்கு அது பயனடையணும். அந்த மாதிரி ஒரு கிளினிக் தான் இந்த ஸ்லீப் இன்டகிரேட்டட் டிபார்ட்மெண்ட்டாக வச்சு பண்ணுறாங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் சிங்கிளாக பண்ணும்போது அதோட எஃபர்ட்டு அவுட்கமும் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு டீமாக ஒரு குழுவாக இருக்கும்போது அதற்கு தேவையான கவனமும் அதை எப்படி டெவலப் பண்ணலாங்கிறதும் ஒவ்வொன்றும் அவங்க பர்சனலாக இருந்து செய்வாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டோட வித்தியாசமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேஃப்டி is important, அது ரொம்ப அது கவனமாக இருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி இந்த இன்டகிரேட்டட் ஸ்லீப் மெடிசனை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இதை திறந்து வச்சதுக்கு நம்ம ஐஸ்வர்யா அவர்கள் வந்திருக்கிறாங்க.
இந்த ஸ்லீப் கிளினிக் என்ன இன்வைட் பண்ணதுக்கு அஹ், ரவி பச்சமுத்து sir, thank you so much. And SIMS Hospital is doing fantastic. And I think அவர் சொன்னார் சேஃப்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்ட்டு. I think நானும் சம்டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். I think இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மக்களுக்கு இது ரொம்ப அஹ், முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் யாருக்கெல்லாம் இந்த இஷ்யூஸ் இருக்கோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. Thank you, thank you so much.